கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம், உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம், உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் சூழ்நிலைகள் மாறினும், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் சூழ்நிலைகள் மாறினும், உம் சந்நிதியில் ஆனந்திக்கும் பாக்கியம் ஒன்றே போதும். உம் சந்நிதியில் ஆனந்திக்கும் பாக்கியம் ஒன்றே போதும். உம்மை துதிப்பதே, உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம், உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம், உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். துதிகளுக்கு பாத்திரர் நீரே ஐயா, மகிமைக்கு பாத்திரரும் நீரேயா. துதிகளுக்கு பாத்திரர் நீரே ஐயா, மகிமைக்கு பாத்திரரும் நீரேயா. நீதானையா எனக்கு, நீதானையா, நீதானையா எனக்கு, நீதானையா. உம்மை துதிப்பதே, உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம், உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம், உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால்.
அதிசயமானவரும் நீரே ஐயா, ஆலோசனை கர்த்தரும் நீரே ஐயா. அதிசயமானவரும் நீரே ஐயா, ஆலோசனை கர்த்தரும் நீரே ஐயா. நீர்தானையா எனக்கு, நீர்தானையா, நீர்தானையா எனக்கு, நீர்தானையா. உம்மை துதிப்பதே, உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம். உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம். உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த பகுதியில் தாவரங்கள், பறவைகள், மிருகங்கள், இடங்கள் என பல காரியங்களை நாம் அறிந்தோம். இந்த நாளிலே கலிலேயா கடலை குறித்து நாம் ஒரு சில உண்மைகளை அறிந்து கொள்ள இருக்கிறோம். கடல் என்றாலே நாம் அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதில் வரும் அலைகள், அந்த கடல் அலையின் ஓசை, அந்த தண்ணீரின் நிறம், இது எல்லாவற்றையும் நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் போல இருக்கும். இந்த கலிலேயா கடல் இஸ்ரவேல் தேசத்தின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. இதனுடைய அமைப்பு மனித இருதயம் போலவும் யாழ் வடிவத்தை போலவும் இருக்கிறது. இதன் சுற்றளவு ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர். இதன் ஆழம் நூற்றி நாற்பத்தி ஓரு அடி. இந்த கடலுக்கு கெனசரேத்து கடல் என்றும் திபேரியா கடல் என்றும் மறுபெயர்களும் உள்ளன. இந்த கடலின் தண்ணீர் நீல நிறத்தில் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். எர்மோன் மலையின் அந்த பனியிலிருந்து உருகி யோர்தான் நதியிலிருந்து இந்த கடலுக்கு தண்ணீர் வருகிறது. அது மாத்திரமல்ல, இந்த கடலுக்கு கீழே ஊற்றுகள் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். இந்த தண்ணீர் மறுபடியுமாக சவக்கடலை நோக்கி ஓடிவிடுகிறது. ரெண்டாயிரம் ஆண்டுகளாகவே இந்த கடலில் மீன்பிடிக்கும் தொழில் நடந்து கொண்டிருக்கிறது. முதலாம் நூற்றாண்டில் இருநூற்றி முப்பது படகுகளில் மீன் பிடித்ததாக வேத வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்த கலிலேயா கடல் பலரால் கடல் என்று அழைக்கப்பட்டாலும் நன்னீர் ஏரியாக இருக்கிறது. அநேக மீன்களுக்கு ஒரு வாழிடமாக இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களில் பத்து சதவீதம் குடி தண்ணீர் இந்த கடலிலிருந்தே எடுக்கப்படுகிறது. இந்த கடல் மிக அமைதியாக இருந்தாலும் எர்மோன் மலையிலிருந்து வரும் காற்றினாலே அவ்வப்போது புயலாக மாறி கடல் கொந்தளிப்பை ஏற்படுத்துகிறது.
ஏசாயா தீர்க்கதரிசி முன்னறிவித்தபடி ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதியோரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இந்த வசனத்திற்கு ஏற்ற விதமாக இந்த கலிலேயா கடற்கரையிலே இயேசு கிறிஸ்துவின் கால் படாத இடமே இருக்க முடியாது. இந்த இடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக பிரசங்கங்களை செய்திருக்கிறார். பேதுருவின் படகிலே ஏறி தன்னிடம் வருகிற மக்களுக்கு அநேக பிரசங்கங்களை பண்ணியிருக்கிறார். பேதுரு, யோவான், அந்திரேயா, யாக்கோபு இவர்களை உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக மாற்றுவேன் என்று இந்த கடற்கரையில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த கடலின் மேல் நடந்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த கடலின் அக்கறையிலே நிறைய மலைகள் இருக்கிறது என்று சொன்னேன். ஐந்தாயிரம் பேரை போஷித்த மலை இந்த கடலின் அருகே இருக்கிறது. ஒருவேளை அந்த மக்கள் அனைவரும் குடிப்பதற்கு இந்த தண்ணீரையே பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை அழைத்து கொண்டு போய் உங்களுடைய வலைகளை வலதுபுறமாக போடுங்கள் என்று சொன்னபோது அநேக மீன்களை பிடித்து அற்புதங்களை நடத்தினதும் இந்த கடல்தான். நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்கள் கிடைத்ததும் இந்த கடலில்தான். இங்கு கிடைக்கும் மீன்களில் திலாப்பியா மீன் என்று ஒரு மீன் இருக்கிறது. அந்த மீனுக்கு பேதுருவுடைய பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடல் தன்னிடம் வந்த நீரை தன்னோடு அடக்கி வைக்காமல் மற்ற ஆறுகளுக்கும் கடத்தி விடுகிறது போல நாமும் நம்மிடம் உள்ள தாளந்துகளை, நம்மளுடைய நேரங்களை ஆண்டவருடைய நாமத்திற்காக பயன்படுத்தும் போது நம் மூலமாக ஆண்டவருடைய நாமம் கண்டிப்பாக மகிமைப்படும்.
சிகரம் தொடும் புறாக்கள் இந்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் DrJeyarani Kamaraj here. So இன்று நம்ம உடலில் ஒரு முக்கியமான உறுப்பு எலும்பு. இந்த எலும்புகள் தான் நம்ம உடலோட ஸ்ட்ரக்சரை உருவாக்குறது. நம்ம சதைகளை பலப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறைகள் ஒவ்வொரு காரியங்களையும் நடப்பது, உட்கார்வது, ஓடுவது எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருப்பது எலும்புகள். இந்த எலும்புகள் தான் நம்ம உள்ளுறுப்புகளை பாதுகாப்பாகவும் வைத்திருக்கிறது. எலும்புகளை பாதுகாப்பது ரொம்ப முக்கியம். அது எளிமையான ஒன்று. இந்த எலும்புக்கு தேவையான என்னது? ஒன்று கால்சியம், இரண்டு விட்டமின் டி த்ரீ. இவை இரண்டும் சீராக இருந்தால் இந்த எலும்புகள் பலப்படும். ஸோ எலும்புகளுக்கு பொதுவாக மாற்றங்கள் ஏற்பட்டுட்டே இருக்கும். அந்த எலும்பு வந்து ரீமாடிஃபை ஆகிட்டே இருக்கும். மாடல், அதாவது அந்த எலும்புகளுடைய கால்சியம் குறைவாகி அந்த டெபாசிஷன் அதிகமாகிட்டே இருக்கும். குறிப்பாக சில காலகட்டங்களில் இந்த எலும்பின் தன்மை பலகீனமாகும். எப்பெல்லாம் பலகீனமாகும்? ஒன்று, நம்ம கால்சியம் உணவு வகைகளை சரியாக எடுக்கலைன்னா. இரண்டு, சரியான முறையில் உடற்பயிற்சி செய்யாவிட்டால் இதனால் எலும்புகள் பலகீனமாகும். மூன்று, மதுப்பழக்கம், புகைப்பழக்கம், அதுக்கு தவிர தேவையில்லாத உணவு வகைகள், இவை அனைத்தும் பாதுகாப்பு இன்மை கொடுக்கும். பல நேரங்களில் சில ஹார்மோன் மாறுபாடுகள், தைராய்டு, கால்சிட்டோனின், இந்த ஹார்மோன் குறைபாடுகள், இதை தவிர சில மருந்துகள், மாத்திரைகள், குறிப்பாக ஸ்டீராய்டு எடுப்பாங்க நிறைய பேர், அவர்களுக்கெல்லாம் எலும்புகள் பலகீனமாகும். இவை தவிர ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, எடை ரொம்ப குறைவாக இருப்பாங்க, தேவையான ஊட்டச்சத்து உண்ணாத சிலருக்கும் எலும்புகள் பலகீனமாகும். ஸோ இந்த எலும்புகள் வளர்வதற்கு ஒரு காலகட்டம், ஒரு இள வயதுலேருந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். இந்த ரீமாடலிங் மாடலிங் ஆகிட்டே இருந்து முப்பது வயது கடக்கும் போது இந்த போனோட மாஸ் உருவாகும். இந்த வளர்ச்சி வந்து ஒரு நிறைவாகும். அதுக்கப்புறம் இந்த எலும்போட பலகீனங்கள் அதிகமாகும். ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த போன் ஹெல்த்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது மிக மிக அவசியம். யாருக்கு பலகீனம் ரொம்ப அதிகமாகும்? பெண்களுக்கு இன்னும் ரொம்ப பலகீனம் அதிகமாகும். ஏன்னா பெண்களுக்கு தான் இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்கிற கால்சியம் குறைபாடுகள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ இதனை தடுப்பது எப்படி, என்னென்ன வழிமுறைகள் எடுத்துக்கணும் அப்படின்னீங்கன்னா, முதல் விஷயம் நம்ம உணவுகளில் கால்சியம் அதிகமான உணவு என்னென்னலாம் உங்களுக்கே தெரியும். மில்க், சீஸ், மில்க் ப்ராடக்ட்ஸ் மற்றும் சாதாரண ப்ரோக்கோலி மற்றும் கீரை, காய்கறிகள், இந்த பச்சை காய்கறிகள் மற்றும் பயிறு வகைகள், இவற்றில் இந்த கால்சியம் அதிகமாக இருக்குது. இவை தவிர சீ ஃபுட், அதாவது குறிப்பாக ஃபிஷ், சீ ஃபிஷ்ஷஸ்லேயும் இது அதிகமாக இருக்குது. ஸோ உணவு பழக்க வழக்க முறைகளில் கீரை, காய்கறிகள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதனில் அதிகமான கால்சியம் இருக்குது. மில்க், மில்க் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கணும். இரண்டாவது முக்கியமான தேவை விட்டமின் டி த்ரீ. இந்த விட்டமின் டி த்ரீ எதில் இருக்குது? சூரிய வெளிச்சத்தில் இருக்குது. ஃபிஷ்ஷஸ், இந்த ஃபிஷ்ஷில் வந்து எண்ணெய் சத்து அதிகமாக இருக்கிற ஃபிஷ்ஷஸ், இவற்றில் விட்டமின் டி த்ரீ அதிகமாக இருக்கிறது. இவை தவிர பல நேரங்களில் தேவையான ஹார்மோன்ஸ், குறிப்பாக பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன், ஆண்களுக்கு ஆண்ட்ரோஜன், இவை அனைத்தும் சீரான அளவில் இருந்தால் கண்டிப்பாக எலும்புகள் பலப்படும். ஸோ ஒரு எலும்பை பலமாக வைத்துக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தௌசண்ட் மில்லிகிராம்ஸ் கால்சியம் எடுத்துக்கொள்ளணும். குறிப்பாக பத்தொம்போது வயதிலிருந்து நாற்பத்தைந்து வயதானவர்கள் எல்லாரும், இவை தவிர ஒரு அறுபது வயதை கடந்த முதியவர்கள், இவங்க அனைவரும் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஆயிரம் மில்லிகிராம், அதாவது ஒன் கிராம் கால்சியம் எடுக்கணும். பெண்கள் குறிப்பாக கர்ப்ப காலத்தில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மற்றும் அந்த மெனோபாஸ் வந்த பிறகு அந்த ஈஸ்ட்ரஜன் குறைவாகும் போது பெண்களுக்கு பொதுவாக இந்த எலும்புகள் பலகீனமாகிறது. அவர்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கால்சியம் கண்டிப்பாக எடுக்கணும். அடுத்தது அவர்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் உடற்பயிற்சி. கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு நாற்பத்தைந்து நிமிஷம் எடை bearing exercise, weight bearing exercise சொல்லுவோம். குறிப்பாக நல்ல வாக்கிங், ஜாகிங் மற்றும் ஆக்டிவ் எக்ஸசைஸ், எலும்புகளை பலப்படுத்துகிற எக்ஸசைஸ் செய்யும் பொழுது எலும்புகள் பலமாகும். இதன் மூலமாக இந்த ஆஸ்டியோபோரோட்டிக் சேஞ்சஸ் வருவதை குறைக்க முடியும். அதன் மூலமாக எலும்புகள் பலப்படும்.
மூன்றாவதாக முக்கியமான ஒரு விஷயம், விட்டமின் டி த்ரீ சப்ளிமெண்டேஷன்ஸ் முறையாக பரிசோதித்து தேவையான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை தவிர சில நேரம் உங்கள் எலும்புகள் பலகீனமாக இருக்கா என்பதை பீரியாடிக்காக பரிசோதனை செய்து கொள்ளணும். இதற்கு ஒரு போன் மினரல் டென்சிட்டின்னு சொல்கிறோம். இந்த போன் மினரல் டென்சிட்டி பார்த்து குறை இருந்தால் அதை சரி செய்வதற்கான வழிமுறைகளையும் கடைபிடித்துக் கொள்ளணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், புகைப்பழக்கம், மதுப்பழக்கம் மற்றும் மாத்திரைகள் எடுப்பதில் ஸ்டீராய்ட்ஸ் எடுப்பது, இவர்கள் அனைவரும் கண்டிப்பாக இந்த நிலைக்கு ஒரு மாறுதலை உருவாக்க வேண்டும். பிரச்சனைகள் வரும்பொழுது, உதாரணத்துக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஃப்ராக்சர் ஏற்படுகிறது, இல்லை ஒரு எலும்புகள் பலகீனமாகிற அறிகுறி தெரிகிறது என்றால் மருத்துவரின் ஆலோசனை பெற்று முறையான உடற்பயிற்சி, ஃபிசியோதெரப்பி, சப்ளிமெண்டேஷன்ஸ் முறையாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எலும்புகளை ஆரோக்கியமாக பார்க்க முடியும். அதிகமான வயதில் பெண்களை பாதிக்கிற ஒரு விஷயம் ஃப்ராக்சர். இவற்றிலிருந்து பாதுகாக்க எலும்புகளின் நலனை பேண வேண்டும். எலும்புகளின் பாதுகாப்புக்கு உணவு பழக்க வழக்க முறைகள், உடற்பயிற்சி, முறையான உணவு பழக்கம், சப்ளிமெண்டேஷன் இவற்றின் மூலமாக எலும்புகளை பாதுகாக்க முடியும்.
பிரியமானவர்களே, இப்பொழுதும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை குறித்ததான சில தகவல்களை டாக்டர் கொடுக்க கேட்டோம். இப்பொழுதும் ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிப்போம். முப்பத்தி நான்காம் சங்கீதம் வசனங்கள் பத்தொன்பது இருபது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இப்பொழுதும் எலும்புகளின் ஆரோக்கியத்தை குறித்ததான சில நல்ல தகவல்களை மருத்துவர் அளிக்க நாங்கள் கேட்டோம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறு வயதிலே ரிக்கெட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு எலும்புகளில் பலவீனம் அடைந்திருக்கிற ஒவ்வொரு சிறுவர் சிறுமிகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அனைத்து குழந்தைகளையும் நீர் தொட்டு சுகப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எலும்பு தேய்மானம், எலும்பு முறிவு ஆகியவற்றால் வலியோடும் வேதனையோடும் இருக்கிற அனைவரையும் இந்த வேளையில் நாங்கள் நினைத்து ஜெபிக்கிறோம். எலும்பு முறிவினால் படுக்கையில் இருக்கிற அனைவரையும் நீர் தொட்டு சுகப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அவர்களுடைய எலும்புகள் கூடி வரத்தக்கதாக ஆரோக்கியத்தை நீர் கட்டளையிட வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். மறுபடியும் அவர்கள் எழுந்து நின்று தங்களுடைய கடமைகளை செய்வதற்கு தேவையான பலனை நீர் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த வேளையிலும் எலும்பு தேய்மானத்தினால் இடுப்புகளிலும் முட்டு வலியினாலும் வேதனைப்படுகிற ஒவ்வொருவரையும் நீர் தொட்டு சுகப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய வல்லமையுள்ள கரம் அவர்களுக்கு அற்புத சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது இப்படிப்பட்ட பலவீனங்களினால் பாதிக்கப்பட்டு வலியோடும் வேதனையோடும் இருந்தால் அவர்களுக்கு உம்முடைய அற்புத விடுதலையை நீர் கொடுக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற இந்நிகழ்ச்சியிலே ஆகார் என்ற ஒரு அடிமை பெண்ணை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஆகாருடைய பெயர் பனிரெண்டு முறை வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்து முறை பழைய ஏற்பாட்டிலும் இரண்டு முறை புதிய ஏற்பாட்டிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகார் என்ற பெயருக்கு பரதேசி என்று அர்த்தம். அவளது வாழ்வின் சூழ்நிலையையும் நிலையில்லாது அங்கும் இங்கும் அலைந்து திரிந்ததையும் குறிப்பிடும்படியாக அவள் பெயர் அமைந்துள்ளது. ஆகார் பார்வோனால் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட அடிமையாக இருக்கலாம். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கேளிக்கை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. முதலாவது ஆகாரது நிலைமை. எகிப்தை விட்டு சாராளும் ஆபிரகாமும் வெளியேறிய போது வீட்டு வேலைகளை செய்ய ஆகாரை அழைத்து சென்றனர். அடிமை என்று சொல்லும்போது எஜமானருக்கு கட்டுப்பட்டு அவர்கள் சொல்லிற்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். தேவன் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் சந்ததியை தருவேன் என்று வாக்கு கொடுத்திருந்தார். எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய நேரம். எதிர்பார்த்து காத்திருப்பது கடினமான காரியம். அவசரப்பட்டு செயல்பட்டு காரியம் வடிவம் பெற வாஞ்சிப்போம். அதைத்தான் சாராளும் செய்தாள். விசுவாசம் பொறுமையோடு காத்திருப்பதன் மூலம் வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்து கொள்ளலாம். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற தகுந்த காலத்தை அறிந்தவர் நம் தேவன். ஒரு பிள்ளையை கொடுப்பது மாத்திரமல்லாது உலகிலுள்ள அனைவருக்கும் விசுவாசிகளின் தகப்பனாக இருக்க வேண்டும் என்பதே தேவ திட்டமாய் இருந்தது. தேவன் எதற்கு தாமதம் செய்தார்? எபிரேயர் பதினொன்று பன்னிரெண்டிலே, ஆனபடியால் சரீரம் செத்தவன் என்று எண்ணத்தகும் ஒருவனாலே வானத்தில் உள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையிலுள்ள எண்ணிறந்த மணலைப் போலவும் மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள். ரோமர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே சாராளின் கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். பதினெட்டாம் வசனத்திலே அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாராள் தெய்வ வாக்குத்தத்தத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அதனை மீறி தன்னிச்சையாக செயல்பட்டாள். தாமதிப்பதை விரும்பாது காத்திருக்க பொறுமை இல்லாது தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் பிள்ளையை பெற ஒரு புறஜாதியான ஸ்திரீயை தெரிந்தெடுத்தாள். ஆகார் மூலம் சந்ததி உருவாகட்டும் என்று சாராள் எண்ணினாள். ஆகார் அடிமை பெண்ணானதால் எஜமானியின் திட்டத்திற்கு மறுப்பு சொல்ல முடியவில்லை. அடிமை பெண் மனைவியாகும்போது அவளும் எஜமானியின் ஸ்தானத்திற்கு வந்துவிடுகிறாள். அவள் எஜமானுக்கு பிள்ளை பெறும்போது அவள் கட்டுகள் தளர்த்தப்படுகிறது.
இனி அடிமை என்று விற்க முடியாது. மறுமனையாட்டி ஸ்தானத்தை சாராள் கொடுத்ததற்காய் ஆகார் நன்றியுடையவளாய் இருந்திருக்க வேண்டும். தவறிவிட்டாள். தேவன் தரும் நன்மைகளுக்காக நன்றியுடையவர்களாய் இருந்து நம் பொறுப்புகளை சரிவர நிறைவேற்றினால் மேலும் நன்மைகள் கிடைக்கும். நன்றி இல்லாது தன் பொறுப்புகளை சரிவர செய்யாதிருந்தால் துன்பங்கள் வருவது இயல்பே. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று கூறுகிறது. இங்கு சாராளின் திட்டமும் ஆபிரகாம் ஆகாரின் உடன்படுதலும் பாவமானது. அது ஒரு கசப்பான கனியை கொடுத்தது. நாம் கூட நமது வாழ்க்கையில் காத்திருக்க முடியாமல் சாராளை போல நம் இஷ்டத்துக்கு செயல்பட்டு கஷ்டங்களை எதிர்கொள்கிறோம். ஆகாரும் தனக்கு எஜமானரின் மனைவி ஸ்தானமும் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்றெண்ணி மறுப்பு சொல்லாமல் இருந்திருக்கலாம். இரண்டாவது ஆகாரது எண்ணம். மனைவியானதும் கர்ப்பவதியான ஆகார் தன் எஜமானி சாராளை அற்பமாக நினைத்தாள். வாழ்வில் சிறிது உயரம் கண்டவுடன் சிலருக்கு பெருமையும் அகந்தையும் வந்துவிடும். எஜமானியால் முடியாததை தான் சாதித்து விட்டதாக பெருமை கொண்டிருக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று கூறுகிறது. எனவே சாராளை பார்க்கும்போது பெருமையினால் ஆகாரது பார்வை வேறுபட்டது. எஜமானருடைய மனைவி என்ற ஸ்தானத்தை அடைந்ததால் எஜமானிக்கு சரி சமமாக தன்னை நினைத்திருக்கலாம், ஒருபடி மேலாகவும் எண்ணியிருக்கலாம். தாய் ஆகாரை போலவே அவளது மகன் இஸ்மவேலும் வலிய சண்டை இழுத்து தங்களுக்கு துன்பங்களை வருவித்து கொண்டான். ஆகாரது எண்ணம் அவளுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் பிரச்சனைகளையும் வருவித்தது. மூன்றாவது ஆகாரது ஓட்டம். ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே, அதற்கு ஆபிரகாம் சாராயை நோக்கி, இதோ உன் அடிமை பெண் உன் கையுக்குள் இருக்கிறாள், உன் பார்வைக்கு நலமானபடி அவளுக்கு செய் என்றான். அப்பொழுது சாராள் அவளை கடினமாய் நடத்தினபடியால் அவள் அவளை விட்டு ஓடிப்போனாள். அடிமை பெண்ணான ஆகார் தான் கர்ப்பவதி ஆனபோது தன் எஜமாட்டியை அற்பமாக எண்ணினாள். அதனால் வேதனை அடைந்த சாராள் தன் அடிமை பெண்ணான ஆகாரை கடினமாய் நடத்தினாள். அந்த கடின நடவடிக்கை கர்ப்பவதியான ஆகாரால் தாங்க முடியாததாயிருந்தது. சாராள் கொடுத்த கஷ்டங்களிலிருந்து தப்பித்து கொள்ள ஆகார் ஒருவருக்கும் சொல்லாது ஓடிப்போனாள். பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க ஓடி ஒளிந்து கொள்வதை நாம் ஆதாம் ஏவாளிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே, அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டனர் என்று கூறுகிறது. கஷ்டங்களை கண்டு ஓடி ஒளிவதால் பிரச்சனைகள் தீர்ந்து போவதில்லை. மனம் திரும்பி மற்றவர்களோடு மனம் பொருந்துங்கள், விடிவு காலம் பிறக்கும். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே ஆபிரகாம் கானான் தேசம் சேர்ந்தான் என்று கூறுகிறது.
ஆதியாகமம் பன்னிரண்டு பத்திலே அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடியதாய் இருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்திற்கு போனான். பஞ்சம் வந்தவுடன் தன்னை அழைத்து வந்த தேவனிடம் பஞ்சத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று கேட்காமல் தேவன் வாக்குறுதி கொடுத்த இடத்தை விட்டு தன் சரீர தேவையை சந்திக்கும்படியாக எகிப்துக்கு சென்றார் ஆபிரகாம். எகிப்து என்பது பாவ அடிமைத்தனத்தை குறிக்கும். பாவ அடிமைத்தனம் பயத்தை தரும். தன் ஊரை விட்டு கானான் வந்தபோது இல்லாத பயம் எகிப்துக்கு சமீபமான போதே வந்துவிட்டது. தனது தைரியத்தை இழந்து போனான். மனைவியை சகோதரி என்று சொல்ல வேண்டிய நிலை. கோழைத்தனமாக செயல்பட்டான். விசுவாசத்தை இழக்கும்போது நாம் மட்டும் தப்பிக்கொள்ளலாம் என்று நினைத்து செயல்பட்டால் நமக்கு அருமையானவர்களையும் நெருங்கிய உறவுகளையும் இழக்க நேரிடும். திரும்பி வாக்குத்தத்த தேசத்திற்கு வந்த பொழுது வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொண்டான். ரூத் ஒன்று ஒன்றிலே நாம் பார்த்தோம் என்றால், நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் கூட மோவாப் தேசத்திலே போய் சஞ்சரித்தான். அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமை விட்டுவிட்டு எலிமெலேக்கும் நகோமியும் பஞ்ச காலத்தில் கூட போஷிக்க தேவன் வல்லவர் என்பதை விசுவாசியாமற் போனார்கள். மோவாப் சபிக்கப்பட்ட பூமி, அவர்களோடு சம்பந்தம் கலந்து கொள்ளக்கூடாது என்று தேவன் கூறியிருந்தார். அவர்களோடு சம்பந்தம் கலந்ததால் துன்பங்களையும் கஷ்டங்களையும் வருவித்து கொண்டு தன் கணவனையும் பிள்ளைகளையும் நகோமி இழக்க நேரிட்டது. பெத்லகேம் திரும்பி வந்தாள். புதிய திருப்பம், புதிய ஆசீர்வாதம். பஞ்சத்திலிருந்து தப்பிக்க ஆபிரகாம் எகிப்திற்கும் நகோமி மோவாப்பிற்கும் சென்றனர். ஆகார் கஷ்டங்களிலிருந்து பிரச்சனைகளிலிருந்தும் தப்பிக்கொள்ள ஒருவருக்கும் சொல்லாது ஓடிப்போனாள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனத்திலே, ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கையுக்குள் அடங்கி இருங்கள். உங்களை அவர் விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று பேதுரு கூறுகிறார். ஓடி ஒளிவதன் மூலம் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியாது. விரைவில் கண்டுபிடிக்கப்பட்டு தோல்வியை சந்திக்க வேண்டி வரும். ஓடி போகும்போது கிடைக்கும் சமாதானம் நிரந்தரமானது அல்ல என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ளே போராட்டம் எழும்போது நாம் மூன்று விரோதிகளை சந்திக்க வேண்டும். யாக்கோபு நான்கு நாலிலே உலகையும், யாக்கோபு நான்கு ஒன்றிலே மாமிச சுய பிரச்சனைகளையும், நான்கு ஏழிலே பிசாசையும் சந்திக்க வேண்டி வரும். சாராள் ஆகாரிடம் பேசி திருத்தி இருக்கலாம். கஷ்டப்பட்ட ஆகாரின் அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டார், சந்தித்தார், வழிநடத்தினார். கஷ்டப்படுவோரின் அங்கலாய்ப்பை கேட்டு பதிலளிக்கும் தேவரீருக்கு சோத்திரம் உண்டாவதாக. ஆகாரை குறித்து அவளது நிலைமை, அவளது எண்ணங்கள், அவளது ஓட்டம் குறித்தும் அங்கலாய்ப்பை கேட்டு பதிலளிக்கும் தேவன் நம் தேவன் என்பதையும் அறிந்து கொண்டோம். வருகிற வாரம் வியாழனன்று ஆகாருக்கு கிடைத்த இரண்டு தேவ தரிசனங்களையும் அவளது குண நலன்களையும் அறிந்து கொள்ள எதிர்பார்த்து காத்திருங்கள்.
ஜெபிப்போம். எங்களை அளவில்லாது நேசிக்கும் எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆகாரது வாழ்க்கை மூலம் பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிந்து கொள்ளாது பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவரிடம் எங்களை நாங்கள் அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று கற்றுத்தந்ததற்காய் ஸ்தோத்திரம். நிலையில்லா உலகில் நிலைத்திருக்கும் கன்மலையாம் இயேசுவை உறுதியாய் பற்றி பிடித்து ஜீவிக்க அருள் தாரும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.
விஷ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் நான்காயிரம் ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரத்து ஐநூறு கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் கியூஆர் கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நம்புகிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
அன்பின் சொரூபமும் நீரே ஐயா, மனதுருகும் தேவனும் நீரே ஐயா. அன்பின் சொரூபமும் நீரே ஐயா, மனதுருகும் தேவனும் நீரே ஐயா. நீதானையா எனக்கு, நீதானையா, நீதானையா எனக்கு, நீதானையா.
ஐயா. உம்மை துதிப்பதே, உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம். உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம். உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் சூழ்நிலைகள் மாறினும், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் சூழ்நிலைகள் மாறினும், உம் சந்நிதியில் ஆனந்திக்கும் பாக்கியம் ஒன்றே போதும். உம் சந்நிதியில் ஆனந்திக்கும் பாக்கியம் ஒன்றே போதும். உம்மை துதிப்பதே, உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம். உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால். உம்மை துதிப்பதே இன்பம் என் வாழ்நாளெல்லாம். உம்மை புகழ்வதே போதும் என் இதய நிறைவினால்.